ஸ்ரீ சௌந்தர்யவல்லி நாயிகா சமேத கரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோயில், திரு ஆயர்பாடி, பொன்னேரி, திருவள்ளூர் மாவட்டம். இந்த திருக்கோயிலிலே ஐந்து அதிசயங்கள் முக்கியமாக சொல்லப்படுவது. முதலாவது அதிசயம், பெருமாள் ஸ்வயம்பு, புற்றிலிருந்து தானாக தோன்றியவர். திருவடி கீழ் ஆதார பீடம் கிடையாது, அஷ்டபந்தனம் மருந்து சாத்துறதில்லை. ரெண்டாவது அதிசயம், சிரசிலே அமிர்த கலசம் சாத்தின்றிருப்பார். மூணாவது அதிசயம், தாயார் இடதுபுறம் நின்ன திருக்கோலம், ரெண்டு கையோடு திரி மானுஷரூபம், சௌந்தரியவல்லின்னு திருநாமம். நாலாவது அதிசயம், பதினாறு கால் மண்டபம். இப்போ நின்று சேவிக்கக்கூடிய மண்டபம் பதினாறு கால் மண்டபம். இந்த மண்டபத்தினுடைய தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் சாஞ்சாப்புல இருக்கும். இந்த மண்டபத்தை காட்டும் தூண்கள் நாலு பக்கமும் தூண்கள்லாம் சாஞ்சாப்புல இருக்கும். இதுக்கு காரணம், பெருமாள் வலது பக்கம் சற்று சாஞ்சிருப்பார். கண்ணன் மாடு மேல சாஞ்சிருக்கிறதாக ஐதீகம். வலது கையில சாட்டையும் இடது கை இடுப்பு மேல வைத்து நின்ன திருக்கோலத்தில் பெருமாள் இங்கு அனுகிரகம் பண்றார். ஐந்தாவது விஷயம், இந்த ஊர்ல சிறப்பான விஷயம் பொன்னேரி அப்படின்னு சொன்னா சந்திப்பு உற்சவம். பெருமாளும் சிவனும் சந்திக்கிறது இந்த ஊர்ல விசேஷம். எதனால இவா சந்திக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு பரத்வாஜ ரிஷியும் சிவனுக்கு அகத்திய ரிஷியும், இந்த ரெண்டு ரிஷிகளும் தவம் பண்ணி இந்த ரெண்டு பெரும் மூர்த்திகளும் சந்திக்கிறது இந்த ஊர்ல விசேஷம். அதனால இந்த திருப்பணியை இப்ப நம்ம சேவிக்கலாம். பெருமாளை பாருங்க, திருவடிக்கள் புற்றிலிருந்து அவதாரம் தோன்றிய திருக்கோலம். இதை பாருங்க, அந்த வலது கையில சாட்டி வச்சுட்டு இருப்பார். இடதுபுறம் இடுப்பு மேல வச்சுட்டு சாய்ந்த திருக்கோலத்திலே கண்ணன் மாடு மேல சாய்ந்து இருக்கிறதாக ஐதீகம். தெய்வீக பசு பால் சுரக்கும் இந்த அனுபவத்தை நாம் கண்டுள்ளோம். லக்ஷ்மி வல்லப சங்கல்ப வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத் விகனசே பூயா நித்யஸ்ரீ நித்ய மங்களம். இந்த தூண் எப்படி இருக்காரோ பெருமாள் அதே மாதிரியாக இங்க உள்ளே மூலவரும் காட்சி தருகின்றார். இதை கேட்கும் அனைவரும் வந்திருந்து பெருமாளை சேவித்து எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ எல்லாம் வல்ல கரிகிருஷ்ணனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.